السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு மனிதன் இந்த உலகத்திலிருந்து மறு உலகத்திற்கு செல்கிறான் என்றால் இந்த உலகத்தில் எந்த இடத்தில் வேண்டுமானாலும் அவனுக்கு மரணம் ஏற்படலாம். ஆனாலும் கூட முஸ்லிம்களுக்கு ஒரு சில இடங்களிலே நாம் வஃபாத்தானால் நன்றாக இருக்குமே என்கின்ற எண்ணமும் ஆசையும் பேராசையும் இருக்கும். அதிலே குறிப்பிட்ட இரண்டு இடங்கள் உண்டு. ஒன்று மக்கா, இன்னொன்று மதீனா. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்கிறார்கள். மன் மாத்த ஃபி அஹதில் ஹரமைன் புஇத்த யௌமல் கியாமா ஆமினன். ஒருவர் இந்த ஹரமைனில் ஒன்று, ஹரமைன், ஹரம் என்றால் புனிதம் உள்ள ஊர் என்று அர்த்தம், ஹரமைன் என்றால் இரண்டு ஊர்கள் என்று அர்த்தம். அதுதான் மக்காவும் மதீனாவும். இந்த மக்கா மதீனா இரண்டிலே ஏதாவது ஒன்றில் ஒருவர் மரணித்தால் அவர் மறுமை நாளிலே அச்சமற்றவராக எழுப்பப்படுவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த ஹதீஸ் தபரானிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல மதீனாவிற்கென்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரத்யேகமாக சொன்னார்கள், ஒருவர் விரும்பினால் இந்த மதீனாவிலே அவர் மரணித்துக் கொள்ளட்டும், அப்படி அவர் மரணித்தால் அவருக்கு நான் மறுமையிலே ஷஃபீஅன் ஷஃபாஅத் சிபாரிசு செய்வேன், வ ஷஹீதன் அவருக்கு நான் சாட்சியாளராக வருவேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதனால இந்த இரண்டு ஊர்களில் ஏதாவது ஒன்று ஒரு ஊரிலே இறைவனை எனக்கு வஃபாத்தை தருவாயாக என்று நம்ம கேட்கலாம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடிக்கடி பிரார்த்தனை செய்வார்களே அல்லாஹ்விடத்திலே, அல்லாஹும்ம ர்சுக்னி ஷஹாதத்தன் ஃபீ சபீலிக, யா அல்லாஹ் உனது பாதையில் நான் ஷஹீதாக்கப்பட வேண்டும், அந்த நற்பேற்றினை எனக்கு கொடுப்பாயாக. அடுத்து கேட்கிறாங்க, வஜஅல் மௌத்தி ஃபீ பலதி ரசூலிக, என்னுடைய மரணத்தை உனது ரசூலுடைய ஊரிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஊரிலே எனக்கு தருவாயாக அப்படின்னு கேட்டாங்க. புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அதனால அல்லாஹு தஆலா மதீனா ஷரீஃபிலேயே அவர்களை உலகை விட்டும் பிரிகின்ற நசீபை கொடுத்தான். ஷஹீதாக்கப்பட்ட நிலையிலேயே இந்த உலகத்தில் செல்கின்ற மிகப்பெரிய நற்பாக்கியத்தையும் அவர்களுக்கு வழங்கிவிட்டான். கேட்டது போன்று நடந்துவிட்டது.
ஆகவே இறைவனத்தில் நாம் கேட்கலாம், இறைவனே எனக்கு மக்காவிலே என்னுடைய கடைசி தருணத்தை கடைசி பயணத்தை அமைத்து வைப்பாயாக, அல்லது மதீனாவிலே கடைசி பயணத்தை அமைத்து வைப்பாயாக என்று நம்ம கேட்கலாங்க. காரணம், மக்கா என்பது புனிதமான ஊர் அல்லவா? இந்த உலகத்திலேயே முதன் முதலாக அமைக்கப்பட்ட பள்ளிவாசல் அந்த ஊரில் தானே. அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னான், இன்ன அவ்வள பைத்தின் உதுஅ லின்னாஸ் லல்லதி பிபக்கா. இந்த உலகத்தில் மனிதர்கள் அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்பதற்காக ஏற்படுத்தி கொடுக்கப்பட்ட முதல் இல்லம் மக்காவில் இருக்கக்கூடிய இல்லம் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னான். அவ்வளவு பிரபல்யமான முக்கியத்துவம் வாய்ந்த ஊர் மக்கா. அது மட்டுமா, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ஊர் மக்கா, குர்ஆன் இறங்கிய ஊர் மக்கா, இஸ்லாம் புறப்பட்ட இடமும் மக்கா. அப்படிப்பட்ட ஒரு ஊரிலே இந்த உலகத்தை விட்டு பெறுகின்ற நசீபு கிடைப்பதுங்கிறது எல்லோருக்கும் உண்டா? இல்லை. ஆகவே நமக்கு ஆசை இருந்தால் அல்லாஹ்விடத்தில் கேட்கலாம். அதே போலதான் மதீனா மாநகரம். மதீனாவை பற்றி சொல்லவே தேவையில்லை. ஒன்று போதும், ஒன்றே ஒன்று போதும். அதுதான் நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புனித உடலை சுமந்திருக்கிற பூமிங்க. அந்த ஊரிலே நம்முடைய உடலும் நல்லடக்கம் செய்யப்படுவது என்பது எல்லோருக்கும் கிடைக்கக்கூடிய ஒன்றல்ல. அது இறைவன் தான் நாடியவர்களுக்கு மட்டும்தான் கொடுக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொல்லிட்டதுனால, இந்த இரண்டு ஊரை பற்றியும் சொல்லிட்டதுனால அல்லாஹ்ட்ட நம்ம கேட்கலாம், யா அல்லாஹ் மக்காவிலே, யா அல்லாஹ் மதீனாவிலே, நமக்கு எது பிடித்தமாக இருக்குதோ அதை கேட்கலாம். மார்க்கம் அதை வரவேற்கிறது அப்படிங்கிறத நாம் அறிந்து கொள்வோம். அடுத்து ஒருவர் இறந்து விட்டால் குளிப்பாட்ட வேண்டும் அல்லவா? யார் குளிப்பாட்டுவது? அந்த குளிப்பாட்ட தெரிந்திருக்கக்கூடியவர் ஒவ்வொரு ஊரிலும் இருக்கணுங்க. ஆனால் இப்போதைக்கு இல்லை. எல்லாம் என்ன மோதினால கூப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. ஏன் மற்றவங்கள குளிப்பாட்ட வர்றாங்க? ஆனால் ஒவ்வொரு ஊரிலும் குளிப்பாட்ட தெரிந்த ஒருவர் இருக்க வேண்டும். ஃபர்து கிஃபாயா இல்லையானால் அந்த ஊர் வாசிகள் அத்தனை பேரும் குற்றவாளிகள். ஃபர்து ஐன் என்றால் ஒவ்வொருவருக்கும் கடமை, ஃபர்து கிஃபாயா என்றால் எல்லோருக்கும் கடமை. ஆனால் ஒருவர் செய்துவிட்டால் போதுமானது. அப்படித்தான் இந்த மையத்தை குளிப்பாட்டுவது. ஒரு ஊரிலே மக்கள் இருக்கிறார்கள் என்றால் யாராவது ஒருவர் இதை தெரிந்திருக்க வேண்டும். இல்லையானால் அத்தனை பேரும் பாவிகள் தான். இது ஃபர்து கிஃபாயா. சரி, இது யாரு பொருத்தமானவர் அப்படின்னு சொன்னா, ஒருவர் இறந்து போறதுக்கு முன்னால வசியத்து செய்வார். நான் வஃபாத்தானதுக்கு பின்னால இவர் தான் என்ன குளிப்பாட்டணும் என்ற வசியத்து செஞ்சிருந்தால் யாரை வசியத்து பண்ணாரோ அவர் தான் குளிப்பாட்டணும். அப்படி யாரையும் இவர் வசியத்து பண்ணலைன்னு வச்சுக்கிறோங்க, யார் குளிப்பாட்டுவது? இவருக்கு நெருக்கமான உறவினர்கள், தந்தை, சகோதரர்கள், பெரிய வாப்பா, சின்ன வாப்பா, இந்த மாதிரி நெருக்கமான உறவினர்கள் தான் அதுக்கு முன் வரணும். முன்னு வர்றாங்களா? இல்லையே. சொத்து சுகத்தை பிரிப்பதற்கு வேண்டுமானா முன்னால் வருவாங்க. நான் தாங்க அவருக்கு தம்பி ஒரு வர்றாரு, நான் தாங்க அவருக்கு அண்ணன் இன்னொரு அவர், நான் பெரிய வாப்பாங்க எங்க சொத்து பிரிக்கிறதுக்கு. அதே நேரத்தை குளிப்பாட்டுறதா இருந்தால் இந்த அவர் தம்பி இருக்கிறார் அவரை போய் கூப்பிடுங்க, அண்ணன் இருக்கிறார் அவரை போய் கூப்பிடுங்க, தான் கலந்து கொள்வார்கள். ஆனால் மார்க்கம் என்ன சொல்கிறது? உறவினர்கள் இருக்க வேண்டும் என்று தான் கூறுகிறது. காரணமும் இருக்கிறது என்று கேட்டால், ஒருவரை குளிப்பாட்டும் போது அவரிடம் ஏதாவது குறைபாடுகள் இருக்கலாம், உடலிலே குறைபாடுகள் இருக்கலாம். நெருக்கமான உறவுக்காரராக இருந்தால் அதை மறைத்து விடுவார், பிறருக்கு சொல்ல மாட்டார். மற்றவர்களாக இருந்தால் சொல்லுவார்களே, இந்த குறை இருந்தது அந்த குறை இருந்தது என்று. ஆக மறைக்க வேண்டும், குறை இருந்தால் மறைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் உறவினர்கள் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் இன்னைக்கு மோதினார் தான் பொதுவான ஆள். அதனால தான் ஒரு பள்ளிக்கு மொதின் சாஹிப்பை சேர்க்கின்ற போது கூட நிபந்தனை என்ன? மையத்தை குளிப்பாட்ட தெரிந்தவராக இருக்க வேண்டும். அப்படி ஒரு நிபந்தனை போடுவாங்க. ஏன்னா மோதினாருக்கு குளிப்பாட்ட தெரிந்தால் யார் ஊரில் குளிப்பாட்டுறது? இது ஏதோ சிலர் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாங்க. அத்தனை பேரும் தெரிந்திருக்கக்கூடியது ஒன்றுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணுங்க. எல்லோரும் தெரிந்திருக்க வேண்டும். சரி, இந்த குளிப்பாட்டுறோமே, உடல் இருந்தால் குளிப்பாட்டுறோம், ரைட்டு. சில கட்டங்களில் உடல் முழுவதும் நமக்கு கிடைக்காது, உடலின் சில பகுதிகள் தான் கிடைக்கும். அப்போது என்ன செய்து கொள்வது? இப்போ ஒரு ஆள் கடலில் விழுந்துட்டாருங்க, தோணியில் எங்கே போகும்போது விழுந்துட்டாரு. கடைசியில் பார்த்தாக்கா அவர் உடல் கண்டுபிடிக்கப்படலை. சில நாட்கள் கழித்து அவருடைய கை மட்டும் ஒதுங்கியது கடற்கரையிலே, அல்லது அவருடைய கால் மட்டும் ஒதுங்கியது கடற்கரையிலே. அப்படின்னா என்ன அர்த்தம்? மீதி உறுப்பெல்லாம் மீன் சாப்பிட்டுட்டுன்னு அர்த்தம். இப்போ கை மட்டும்தான் ஒதுங்கிச்சு, முழு உடம்பு கிடைக்கல. இப்போ என்ன சட்டம்? குளிப்பாட்டணுமா தேவையில்லையா? அல்லது ஒரு காற்றில் ஒரு ஆள் மாட்டிக்கிட்டாரு, விலங்குகள் அவரை அடித்து சாப்பிட்டுச்சு, எல்லாமே சாப்பிட்டுட்டு கையோ காலை மட்டும் போட்டுட்டு போச்சு, நமக்கு கிடைத்தத கையை தான். இப்போ என்ன செய்வது? உடல் உறுப்பு கிடைக்கல. இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறாங்க, எந்த உறுப்பு உங்களுக்கு கிடைத்ததோ அதை நீங்கள் குளிப்பாட்டுங்கள், கழுகுங்கள், கஃனிடுங்கள், தொழுகை நடத்துங்கள் அப்படிங்கிறாங்க. ஏன்? முழு உடம்பு இல்லை, கிடைத்தது வரைக்கும் சரிதான், அதை கவன உரிய மரியாதை கொடுக்க வேண்டும் அல்லவா? இறந்தவருடைய உடம்பு புனிதமானது. அதனால தான் எல்லா மதங்களிலும் கூட அந்த மையத்துக்கென்று ஒரு மதிப்பு வச்சிருப்பாங்க. ஆனால் செயல்பாடுகள் வேறு விதமாக இருக்கும், அது வேறு விஷயம். இங்கே இந்த ஒரு உறுப்பு, சில உறுப்பு கிடைத்தாலும் அதற்குண்டான மரியாதை செய்யுங்கள் என்கிறார்கள் இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். ஆனால் ஹனபி இமாம் சொல்றாங்க, குறைந்தது உடம்புல பாதி அளவுக்கு மேலேயாவது இருந்தால் என்ன செய்யுங்க, அப்பதான் ஒரு முழு உடம்புடைய அந்தஸ்து வரும். பாதிக்கு மேலே இருக்குது, பாதி உடம்பு வரைக்கும் கிடைச்சிருச்சு, அதுக்கு மேலே இப்போ ஒரு முழு உடம்புடைய சட்டத்தை கொடுத்து குளிப்பாட்ட வேண்டியதுதான், கஃன் கட்ட வேண்டியதுதான் சொல்லுது. அதை விட கம்மியாக இருந்தால் முழு உடம்புக்கு உண்டான சட்டம் அங்கே வராது என்று ஹனபி இமாம் சொல்கிறாங்க. உண்மையாக தானே? ஒரு உறுப்பு, ஒரு சின்ன உறுப்பு உறுப்பை மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு முழு உடம்புல எப்படி சொல்ல முடியும்? அதனால் அவங்க அப்படி சொல்கிறாங்க. இது ஆய்வின் அடிப்படையில் சொல்லப்பட்டது. சரி, குளிப்பாட்டுவது வந்து பெரிய விஷயமாங்க, சாதாரணமாக எல்லாரும் செய்யலாங்க. குளிப்பாட்டக்கூடியது முத முதலாக நியத்து வைக்கணும். நியத்து வச்சு தான் குளிப்பாட்டணும். ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் நம்முடைய வாழ்க்கை இன்னமல் அமாலு பின்னியாத், வணக்கங்கள் அனைத்தும் எண்ணங்களை பொறுத்தது. அங்கே நியத்து வைக்கணும். என் மையத்துக்கு குளிப்பாட்டுவதுங்கிறது கடமை, அது கடமையான குளியல் என்று நியத்து வைக்கணும். சரிங்க, ஒரு ஆள் இறந்து போகும்போது ஏற்கனவே அவர் குளிப்பு கடமையானவராக இருந்தார்னு வச்சுக்கிறோங்க. இப்போ ரெண்டு தடவையா, ஏற்கனவே ஒரு தடவை குளிப்பு கடமை, ஜுனுபாலின்னு சொல்லுவோம்ல. அல்லது ஒரு பெண்மணி மாதவிலக்கு சமயத்தில் வஃபாத்தாயிட்டாங்க, மாதவிலக்கு சமயத்தில் இருந்தாலும் அதுக்கு ஒரு குளியல் உண்டல்லவா? அப்போ இந்த நேரத்தில் என்ன ரெண்டு குளியலா? மாத விளக்குக்கு ஒரு குளியல், அதே போல் மையத்தாயிட்ட ஒரு குளியல், அப்படிலாம் கிடையாது. ஒரு குளியல் தான். வேறு குளியல் கடமையாக இருந்தாலும் ஒரு குளியலே போதுமானது. அதே போல் குளிப்பாட்டக்கூடியவர் கையில் உரையை மாற்றிக்கொள்வது நல்லது. நல்லதுங்கிறது மறைக்கப்பட வேண்டிய உறுப்பு அல்லாத இடத்துக்கு தான் போட்டால் நல்லது. ஆனால் மறைக்கப்பட வேண்டிய உறுப்புன்னு ஒன்று இருக்குதே, அவைகளை அந்த உரை இல்லாமல் தொடக்கூடாது. அதே போல் குளிப்பாட்டுகின்ற போது நிர்வாணமாக ஆக்கக்கூடாது. அந்த உடலை அவுரத்துடைய இடத்துல மேலே துணி போட்டுக்கொள்ளணும். மொத்தம் முகம் கால் அது செஞ்சால் பரவாயில்ல, ஆண்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அவுரத்துன்னு சொல்லுகிறோம் அல்லவா, தொப்பிலிருந்து முழங்கால் வரைக்கும் அந்த இடம் துணியால் போட்டு மறைக்கப்பட்டிருக்க வேண்டும் குளிப்பாட்டுகின்ற போது கூட. இது ஆண்களுக்கு ஆண்கள் குளிப்பாட்ட வேண்டும், பெண்களுக்கு பெண்கள் குளிப்பாட்ட வேண்டும். குளிப்பாட்டுகின்ற போது தேய்க்க வேண்டும். அதே போல் நறுமணத்தை கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஒற்றைப்படையிலே குளிக்க வையுங்கள் மூணு தடவை. ஒரு தடவைங்கிறது என்ன, உடம்பு முழுவதும் தண்ணீர் ஊற்றிட்டோம்னு வச்சுக்கிறோங்க, அது ஒரு தடவை. இன்னொரு தடவை உடம்பு முழுவதும் தண்ணி ஊற்றணும் வைங்க, ரெண்டாவது தடவை. அதே போல் இன்னொரு தடவை செஞ்சால் மூணாவது தடவை. ஒற்றைப்படை. சரி, மூணு தடவை பத்தாது, இன்னும் ஒரு தடவை ஊற்றா நல்லேன்னு சொன்னால் நாலு தடவை, நாலு தடவை ஆக்காதீங்க, அஞ்சு ஆக்கி விட்டுருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஏன் ஒற்றைப்படையாக இருக்கணும், ஒன்று மூன்று அல்லது ஐந்து. எந்த தடவை கடைசியாக நீங்கள் தண்ணி ஊற்றுறீங்களோ அந்த தடவையை கற்பூரத்தை சேர்த்து கொள்ளுங்கள் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏன்னா அதே போல் இந்த சோப்பு, இப்போ நம்ம காலத்தில் சோப்பு வச்சுக்கிறலாம். ஏன்னா அந்த சோப்பு நறுமணம் தான். ஏன் இது சேர்க்க சொல்கிறாங்கன்னு சொன்னால், நறுமணம் இருந்தால் குளிப்பாட்டியதற்கு பிறகு உடல் இருக்கிற இடத்துல பூச்சிகள் வண்டுகள்லாம் வராது, அந்த மணத்துக்கு கிட்ட வராது. அதற்காக இதை சேர்த்து கொள்ளுங்கள் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். குளிப்பாட்டுகின்ற போது இந்த வயிற்று பகுதியில் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தேய்க்க வேண்டும். உள்ளே இருக்கக்கூடிய அசுத்தங்கள் வெளியேற வேண்டும் என்பதற்காக வயிற்றுப்பகுதியை கொஞ்சம் அழுத்த வேண்டும் மென்மையான முறையிலே.
நம்ம வந்து மற்ற சமயங்களில் கல்லா முல்லான்னு செய்ய மாதிரி மையத்தை செய்யக்கூடாதுங்க, ரொம்ப பக்குவமாக. ஏன்னா சின்ன ஒரு செயல்பாடு கூட கஷ்டத்தை கொடுத்து விடும் அந்த மையத்துக்கு. அதெல்லாம் மெதுவாக அந்தவாறு செய்ய வேண்டும். அசுத்தங்கள் வெளியாகணும் அல்லவா? சரிங்க, குளிப்பாட்டிட்டீங்க, அதுக்கு பிறகு அசுத்தம் வெளிப்படுதுன்னு வச்சுக்கிறோங்க. அப்போ என்ன செய்யுது? இன்னொரு தடவை குளிப்பாட்டணுமா? அதான் குளிப்பாட்டியாச்சே, அசுத்தம் தான் வெளியானுச்சு, அந்த இடத்த மட்டும் அதை சுத்தம் செஞ்சுட்டா போதும், அவ்வளோதான். இன்னொரு தடவை குளியல் தேவையில்லை. ஆனால் குளியலின் போது இதையெல்லாம் நன்றாக செய்து கொள்ள வேண்டும். வலது பக்கமாக, இப்போ கையை கழுவ போகிறோமா, வலது கை இடது கை, காலை கழுவ போகிறோமா, வலது காலை இடது, வலது பக்கமாக நீங்கள் ஆரம்பியுங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது. அதே போல் ஒதுவுனுடைய உறுப்புகளை கொண்டும் ஆரம்பியுங்கள். ஃபஸ்ட்டு ஒதுவுடைய உறுப்பை ஆரம்பிச்சுட்டு அப்புறம் மற்ற பகுதிகளை நம்ம தண்ணீரை ஊற்ற வேண்டியது இது. அதே போல் அந்த மையத்தை குளிப்பாட்டுகின்ற போது கொஞ்சம் உயரமான இடத்திலே வைத்துக்கொள்ள வேண்டும் மையத்தை. அப்போ தான் அது மூலம் ஊற்றுற தண்ணி வந்து மறுபடியும் அந்த உடலில் படாமல் இருக்கும், கீழே ஓடிடும்ல. நீங்கள் தலைப்பகுதியில் வச்சுக்கிட்டு இருந்தால் அங்கே ஊற்றுவீங்க, தண்ணி அங்கெல்லாம் நிற்கும். அதெல்லாம் கொஞ்சம் உயரமாக இருக்க வேண்டும். அதெல்லாம் இப்பொழுது நடந்து கொண்டு தான் வருகிறது, பிரச்சனை இல்லை. என்ன கூலிக்கு ஆள் வைக்கிறார்கள், அதுதான். சொந்தக்காரர்களை வச்சுருந்தா அவங்களே குளிப்பாட்டிடலாம். இப்போ கூலிக்கு ஒரு ஆளை கூப்பிடுறாங்க, அவர் குளிப்பாட்டுறாரு, காசு கொடுத்துட்றாங்க, கூலிக்கு வைக்கப்படுகிறது. சரி, குறைகள் இருந்தால் வெளியே சொல்லக்கூடாது என்று சொன்னோம் அல்லவா? அதே போல சில நல்ல விஷயங்களை பார்த்தால் சொல்லலாம். பார்த்தோம், அவர் குளிப்பாட்டு சொன்னார், அவன் முகம் என்ன ஒளிங்க, அவ்வளோ பிரகாசமாக இருந்துச்சுங்க குளிப்பாட்டு சொல்கிறாரு. அந்த மாதிரி நல்ல விஷயங்களாக சொல்லலாம். ஏன் சொன்னால் நல்லது தானே. இப்போ இவர் நினைப்பார், அவர் சீதேவியாக இருந்தார், தொழுந்தார், வணங்குறாரு, முகம் நல்லா இருக்குது, அப்போ நம்மளும் அந்த மாதிரி இருக்கணும், நல்லா தொழுவணும், வணங்கணும், நல்லமா நடக்கணும், நம்முடைய ரூஹு பிரிஞ்சதுக்கு பிறகு நம்முடைய முகம் நல்லா இருக்கும்ல என்று பாடங்களை பெறுவதற்கு அது வழிவகுக்கும். நல்லதை சொல்லலாம், ஆனால் குறைவாக இருந்தால் கட்டாயம் மறைத்தே ஆக வேண்டும் நம்முடைய மார்க்கத்தில். அடுத்து இந்த குளிப்பாட்டுவது, தண்ணீர் இருக்குது, பிரச்சனை இல்லை. தண்ணீர் இல்லைங்கிற சூழ்நிலை நம்ம நாட்டை பொறுத்த மட்டும் இல்லை. ஆனாலும் சட்டம் என்ன, த தண்ணீர் இல்லை, ஒது செய்யணும் வச்சுக்கணும், நம்ம தொழுவணும், ஒது செய்யணும், தண்ணீர் இல்லை. மார்க்கம் சொல்கிறது, ஃபெல்லம் தஜிது மாஅன் ஃபதயம்மமு ஸஈதன் தொய்யிபன். ஒது செய்ய தண்ணி இல்லைண்டா நீங்கள் மணலை கொண்டு தயமம் செய்து கொள்ளுங்கள், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். இந்த சட்டம் ஒதுக்கு மட்டும் இல்லை, குளிப்புக்கும் அப்படிதான். இப்போ நம்ம ஹயாத்தா இருக்கும் போதும் குளிப்பு கடமையாயிருச்சுங்க, தண்ணி இல்லைன்னு வச்சுக்கிறோங்க, இப்போ தயமம் செஞ்சிடலாம். குளிப்புக்கு பகரமாக, ஒதுவுக்கு பகரம் தான் நினைக்காதீங்க, குளிப்புக்கு பகரமாகவும் தயமம் செய்யலாம். சரி, தண்ணீர் இருக்குது, குளிப்பு கடமையாக போச்சு, தண்ணீர்லாம் இருக்குது, ஆனால் யூஸ் பண்ணாக்கா நம்முடைய உடம்புக்கு வியாதி, அவர் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறாரு, கடுமையான காய்ச்சலில் இருக்கிறாரு, இப்போ தண்ணீரில் போய் பச்சை தண்ணி முடியாவிட்டால் சுடு தண்ணி, சுடு தண்ணியும் தள்ளி ஊற்றக்கூடாதுங்க, டிகிரி கூடிரும் காய்ச்சா. இப்போ என்ன செய்யறது? இப்போதும் தயமம் செய்து கொள்ளலாம். தண்ணீர் வீட்டில் இல்லாவிட்டாலும் தயமும் தான், தண்ணீர் இருந்து உபயோகிக்க முடியாவிட்டாலும் தயமும் தான். இது ஒதுவுக்கும் உண்டு, குளிப்புக்கும் உண்டு. ஆனால் குளிப்புக்கு என்பதற்காக நாம் தவறாக விளங்கிவிடக்கூடாது. சிலப்ப அப்படி வழங்கிடுறாங்க. ஒதுவுக்கு மண்ணில் வந்து கையை அடித்து ஃபஸ்ட்டு முகத்தை தடவிடுறோம், அப்புறம் இன்னொரு தடவை மண்ணில் கையை அடித்து ரெண்டு கையும் தடவுறோம் தானே, இது ஒதுவுக்கு. சில பேர் என்ன நினச்சிடுறாங்க, ஒதுவுக்கு தானே இது, அப்போ குளிப்பாக இருந்தால் குளிப்பு இருந்தால் தலையிலேருந்து கால் வரைக்கும் தானே தண்ணி படணும், அதனால் மணலில் கையை அடித்து உடம்புல தடவிட்டு கிடக்குறாங்க. அப்படிலாம் கிடையாது. நீங்கள் குளிப்புக்கு தயமம் செஞ்சாலும் இந்த ரெண்டு தான், முகத்தை தடவுறது, ரெண்டு கையும் தடவு, அவ்வளோதான், குளிச்சாச்சு. ஒதுவாக இருந்தாலும் குளிப்பாக இருந்தாலும் தயம்மம் முறை இதுதான். இது தெரிஞ்சுக்கிட்டோமா? சரி, இப்போ நமக்கு பெரும்பாலும் இந்த சூழ்நிலை இல்லைன்னு வச்சுக்கிறோங்க, தண்ணி இல்லைன்னு வராது பெரும்பாலும். நம்ம நாட்டை பொறுத்தபடி தண்ணீர் இருக்குது. ஆனால் வேறு வகை ஒன்று இருக்குது. அது என்ன? இந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறாங்க, பிரேத பரிசோதனை, எல்லாத்தையும் உடைச்சி தச்சு போட்டு சுற்றி ஒன்றும் தந்துடலாம், முகம் மட்டும் தெரியும். அப்படி இப்போ இனி வந்து பிரித்தாலும் நீங்கள் குளிப்பாட்ட முடியாது, உடல் அந்த கண்டிஷனில் இல்லை. இப்போ என்ன செய்வது? ஒன்றும் இல்லை, தயமம் தான். எப்போ நீங்கள் தண்ணீர் ஊற்றி குளிப்பாட்ட முடியவில்லை என்ற நிலை வருகிறதோ அப்பொழுது தயமும் நம் மார்க்கத்தின் சட்டம். மையத்துக்கு அப்படிதான். வேற ஒரு சட்டத்தின் அடிப்படையில் ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க. எப்படி தெரியுமா? பைஹக்கில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபி ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க, ஒரு ஆண் மகன் இறந்துட்டாரு, அங்கே இருக்கக்கூடியவங்க எல்லாம் பெண்கள் தான். இப்போ இவரை என்ன செய்வது? குளிப்பாட்ட முடியுமா? எல்லாம் பெண்கள் இருக்கிறாங்க, பெண்கள் எப்படி குளிப்பாட்ட முடியும்? அதே போல ஒரு பெண்மணி இறந்து விட்டால் அங்கே ஆண்கள் மட்டுமே இருக்கிறார்கள், பெண்களே கிடையாது. யார் குளிப்பாட்டுவது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த நிலை இருந்தால் அந்த மையத்துக்கு தயம்மம் செய்து விடுங்கள் அப்படிங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏன் ஆண்கள் இருக்கிறாங்க, பெண் மையத் யாரும் குளிப்பாட்ட முடியாது, தயம்மம் தான். அப்படிதான் மாற்றத்துக்கும் இந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் போஸ்ட்மார்ட்டத்துக்கு கூட நம்ம சொல்கிறோம். ஏன் எப்போ நீங்கள் தண்ணீர் ஊற்றி குளிப்பாட்ட முடியலையோ தயமம் செய்யுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறு சட்டத்திற்கு அப்படி சொல்லி தந்திருக்கிறார்கள் அல்லவா? அதனால் அவ்வாறு நீங்கள் செய்யுங்கள். அதே போல ஒரு இன்னொரு மையத்துக்கு குளிப்பாட்டுதல் என்பதே கிடையாது. அது என்ன? ஷஹீத், அல்லாஹ்வுடைய பாதையில் இறங்கி வாளெடுத்து எதிரிகளோடு போர் தொடுத்து தன்னுடைய புனித உயிரை அர்ப்பணம் செய்கிறாரே புனித தியாகி, அவருக்கு குளிப்பாட்டுதல் என்பது கிடையாது என்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சொன்னாங்க. ஏன் ஏன் அவருக்கு குளிப்பாட்டுதல் இல்லை? காரணத்தை சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவருடைய உடம்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விழுப்புண்ணும் அந்த புண்ணிலே இருக்கக்கூடிய இரத்தமும் அவர் எழுப்பப்படுகின்ற போது கஸ்தூரி நறுமணக்கும். ஆகவே அப்படி குளிப்பாட்ட அப்படியே கொண்டு அடக்கம் செய்யுங்க, அந்த இரத்தத்தோடு அந்த காயத்தோடு.
மறுமையில அவ்வளோ பெரிய தர்ஜாவோடு அவர் வருகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொன்னார்கள். அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஆகவேதான் இந்த ஷஹீதுகளுக்கு அது இல்லை. இந்த உஹது யுத்தத்தில் உஹது யுத்தத்தில் ஷஹீதானாங்கல்ல ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு, முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற எத்தனையோ சஹாபா பெருமக்கள் உஹது யுத்தத்திலே ஷஹீதாக்கப்பட்டார்கள். அவர்களை குளிப்பாட்ட வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அவர்கள் அணிந்திருக்கும் உடையிலேயே அப்படியே அடக்கம் செய்யுங்கள், அவருடைய இரத்தத்தை கூட துடைக்க வேணான்ட்டாங்க, அந்த காயத்தோடு அப்படியே அடக்கம் செய்யுங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது. இதில் இன்னொரு விஷயத்தையும் புரிஞ்சுக்கிறேன். இங்கே ஷஹீதுக்கு இல்லை என்றது எதிரிகளோடு மைதானத்திலே இறங்கி எதிரிகளால் தாக்கப்பட்டு அங்கே ஷஹீதாக்கப்படுவாங்க, அவங்களுக்கு தான். வேற பல ஷஹீதுகள்லாம் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. என்ன, ஒருவர் நீரிலே மூழ்கி இறந்து போனார், ஷஹீத் என்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னொருவர் வீடு இடிந்து இறந்து போனார், அவரும் ஷஹீத் என்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னொருவர் காலரா நோயினால் தாக்கப்பட்டு அவர் ஷ-, மூத்தானாலும் அவரும் ஷஹீத் என்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதுவெல்லாம் ஷஹீது தான். அப்ப இவங்களுக்கெல்லாம் குளிப்பாட்டுதல் இல்லையா? குளிப்பாட்டுதல் இருக்கு. ஷஹீத் என்றால் ஷஹீது நன்மை இவர்களுக்கு கிடைக்கும்னு அர்த்தம். அந்த சட்டம் வராது, குளிப்பாட்டுதல் இல்லை அந்த சட்டம் வராது. ஷஹீதுடைய மர்த்தபா இவங்களுக்கு கிடைக்கும், அப்படிதான் புரிஞ்சுக்கிறணும். அதே போல இதாவது பரவாயில்லை, ஒரு எதிரியால் தாக்கப்படுறாங்க, வேறு சமூகத்து ஒருவரால் ஒரு முஸ்லீம் ஷஹீதாக்கப்படுறான்னு வச்சுக்கிறோங்க, அப்போதும் குளிப்பு என்பது உண்டு. குளியல் இல்லைன்னு சொல்லக்கூடாது. இல்லை, ஒரு எதிரியால் தானே, பிற சமூகத்தை ஆள்னால் தானே அவர் ஷஹீதாக்கப்பட்டார், அப்படின்னு தான் சரிதான். ஏன் இது யுத்தம்னு நடக்கலையில், இங்கிட்டு முஸ்லீம்கள் அங்கிட்டு முஸ்லீம் அல்லாதவர்கள் யுத்தம் நடக்கிறது. அந்த யுத்தத்திலே ஷஹீதாக்கப்பட்டவர்களுக்கு தான் இந்த சட்டம், குளிப்பு இல்லை என்பது. இப்போ உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்டாங்களே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்டாங்களே, அலி ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்டாங்களே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அதே போல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு நாலு பேர் உஹது மலையில் இருக்கிறாங்க. மலை அசைகிறது, ஆடுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய காலால் அந்த மலையை ஓங்கி அடித்தார்கள். சொன்னார்கள், உஸ்புத் உஹத், உஹதே அசையாதே அப்படின்ட்டாங்க. நின்றுச்சு. காரணத்தை சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஏன் ஆடுகிறாய்? உன் மேலே ஒரு நபி இருக்கிறார்கள், ஒரு சித்திக் இருக்கிறார்கள், இரண்டு ஷஹீதுகள் இருக்கிறார்கள். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஒரு நபி என்று சொன்னது அவர்களை பற்றி, சித்திக் என்று சொன்னது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி. ரெண்டு ஷஹீதுகள், மீதமிருந்த ரெண்டு பேர் யாரு? உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த இரண்டு பேரும் பின்னால் ஷஹீதாக்கப்படுவார்கள் என்கின்ற செய்தியை முற்கூட்டியே வழங்கியவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப அவங்க ஷஹீது தானே? உமர் ரலியல்லாஹு அன்ஹு எதிராக தானே ஷஹீதாக்கப்பட்டாங்க தொழுகையின் போது.
உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் அப்படித்தானே, அலி ரலியல்லாஹு அவங்களும் அப்படித்தானே. ஆனாலும் அவர்களுக்கெல்லாம் குளிப்பாட்டப்பட்டது. ஏன்? இது யுத்த களத்தில் அவங்க ஷஹீதாக்கப்படலையே, தனியாக தானே தாக்கப்பட்டு ஷஹீதானாங்க. இவங்களுக்கெல்லாம் குளியல் உண்டு. அப்போ குளிப்பு இல்லை ஷஹீதுக்கு என்பது யுத்த களத்திலே ஷஹீதாக்கப்பட்டவர் என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதே போல மையத்தை முத்தமிடுவது அதுவும் மார்க்கத்திலே சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சிருக்கிறாங்க. உஸ்மான் இப்னு மல்ஊன் ரலியல்லாஹு அன்ஹு இறந்த போது அங்கே வருகை தர்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுத வண்ணம் உஸ்மான் இப்னு மல்ஊன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை முத்தமிட்டார்கள். இது திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகை விட்டும் மறைந்த போது அந்த இடத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு இல்லை, அவங்க வேற இடத்துல இருந்தாங்க. அவர்களுக்கு தகவல் போனது, வந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புனித உடலை மூடி இருந்த அந்த துணியை எடுத்தார்கள். முகத்தை மூடி இருந்த துணியை எடுத்தார்கள். தங்களுடைய புனிதமான இதழால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நெற்றியை முத்தமிட்டார்கள். திபுத்து ஹையன் வ மையித்தன், யா ரசூலல்லாஹ், தாங்கள் வாழும் போதும் நல்லவராக இருந்தீர்கள், மனமிக்கவராக இருந்தீர்கள், இவ்வுலகை விட்டும் மறைந்ததற்கு பிறகும் மனமிக்கவர்களாக இருக்கிறீர்கள் என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அதனால தான் மையத்தை முத்தமிடுவது இங்கேயும் கூட நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்கள் ஆண் மையத்தை முத்தமிடுவது, பெண்கள் பெண் மையத்தை முத்தமிடுவது அதுவும் மார்க்கத்திலே சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் இந்த ஹதீஸின் மூலமாக நாம் புரிந்து கொள்கிறோம். நமது அனைவருக்கும் நல்ல மரணத்தை அல்லாஹு தஆலா வழங்கியருள்வானாக. ஆமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.